அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா ஓபிஎஸ் டிடிவியை இணைக்குமாறு பழனிசாமிக்கு ஆறு அமைச்சர்கள் நெருக்கடி கொடுத்து வந்துட்டுருக்காங்க. அதிமுகவில் தற்போது என்னதான் நடக்கிறது, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவில் ஏற்பட்ட பின்னடைவுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளை சந்தித்து கருத்துக்களை கேட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் திங்கட்கிழமையன்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் சிலர் கட்சி தலைமையை சந்தித்து அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னும் அப்படின்னு வலியுறுத்தியும் சொல்லிட்டு இருக்காங்க. மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லக்ஷ்மணன் அவர் இது தொடர்பாக பிபிசி செய்தியாளர் முரளிதரன் காசி விஸ்வநாதனிடம் விரிவாக பேசியிருக்காரு. அவர்கிட்ட என்ன பேசியிருக்காரு, அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அதிமுகவின் தொண்டர்களும் நினைக்கல, இரண்டாவது கட்ட தலைவர்களும் நினைக்கல. சொல்லப்போனால் எடப்பாடி கே பழனிசாமியும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். நம்பிக்கை வைத்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டாலும் அவரிடமும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்காது. ஆக வெற்றி கிடைக்காததை பற்றி தொண்டர்களுக்கு பெரிய அதிர்ச்சியோ வருத்தமோ இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதிமுக அணி பெற்ற வாக்குகள் தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ஜெயலலிதா இருந்தபோது கட்சி பெரிய தோல்விகளை சந்தித்த போதும் வாக்கு சதவிகிதம் இவ்வளவு பெரிய சரிவை சந்தித்தது கிடையாது. ஜெயலலிதா போல நாங்க பெரிய ஆளுமை இல்லை, அந்த இடத்தை நோக்கி நகர்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர்களால அங்கு வர முடியல. இப்போது அதிமுகவின் வாக்கு சதவிகிதம் இருபத்தி ஒன்னுலேருந்து இருபத்தி இரண்டு சதவிகிதமாக குறைந்திருக்கு அப்படின்னா அது எங்க போய் முடியும் என்ற கேள்வி தொண்டர்களிடம் இருக்கு. இந்த தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள இருந்த சட்டமன்ற தொகுதிகளில் பல இடங்களில் அதிமுக பத்தாயிரத்திற்கும் குறைவாக வாக்குகளை பெற்றிருக்காங்க. இது ஒரு சுயேட்சை வேட்பாளர் வாங்குகிற வாக்கு. இப்படி வாக்குகள் குறைந்ததற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா முக்கிய காரணம் தொண்டர்கள் மத்தியில இருக்கக்கூடிய சோர்வு தான். இந்த கட்சியின் இரத்த நாளங்களாக இருக்கிறவங்க கிளைக்கழக செயலாளர்கள் தான். அவர்கள் மனதை விட்டு விட்டாங்க. மிகப்பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னு கட்சி தலைமை சொல்லியிருந்தது. அப்படி கூட்டணி அமைக்கவும் இல்லை, கட்சியும் பிளவுபட்டு இருக்கு. அதனால களத்துல தொண்டர்களிடம் சோர்வு இருந்திருக்கு.
பிரிந்து சென்றவர்கள் யாரிடம் எவ்வளவு சதவிகித வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறது குறித்து தொண்டர்களுக்கு கவலையும் இல்லை. ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் சென்று சுயேட்சையாக நிற்கிறார், நம்முடைய கட்சியோ இப்படி இருக்கிறது அப்படின்னு தான் கவலைப்பட்டாங்க. அந்த சோர்வும் அய அயற்சியும் தான் களத்துல சுறுசுறுப்பாக செயல்பட விடாம தொண்டர்களை தடுத்திருக்கு. இதுவும் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணம். தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எடப்பாடி கே பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டார். பல சிரமங்களுக்கு நடுவுல தேர்தலை சந்தித்திருக்கோம், ஆனாலும் இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கோம். இந்த தேர்தல் சில பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுக் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆகவே தேர்தல் தோல்வியில இருந்து கட்சியின் பொதுச் செயலாளர் எதையோ புரிந்து கொண்டிருக்கிறார் என தொண்டர்கள் நினைத்திருக்காங்க. ஆனா நான்கு நாட்களாக நான்கு நாட்களுக்கு முன்பாக சேலத்துல செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி கே பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் ஒரு துரோகி அப்படின்னு சொன்னார். ஒற்றுமையை நோக்கி செல்லலாம், பிரிந்தவர்கள் இணையலாம் அப்படின்னு எடப்பாடி நினைக்க ஆரம்பித்திருப்பார் என தொண்டர்கள் கருதிய நிலையில மறுபடியும் ஓ பன்னீர்செல்வம் ஒரு துரோகி என்கிறார். கட்சியை விட்டு நீக்கிவிட்டா வேறு சின்னத்துல நிற்பதை தவிர ஓ பன்னீர்செல்வத்திற்கு வேறு என்ன வழி இருக்கு? தேர்தலில் நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சுயேட்சை சின்னத்துல நின்றார். வேண்டுமென்றால் எடப்பாடி கே பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை அவருக்கு அளித்து நிற்க சொல்லியிருக்கலாமே. அடுத்ததாக சசிகலாவை பற்றி பேசியிருக்கார். அதாவது ஜே ஜ அணிகள் இணையும் போது எடப்பாடி எப்படி ஜானகி பெருந்தன்மையாக வெளியேறினாரோ அதுபோல சசிகலாவும் வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே எடப்பாடி இந்த விஷயத்துல தன்னை மாற்றிக்கொள்ளலை என்பது தெரிந்திருக்கு. பிளவு அப்படிங்கிறது பிளவாகத்தான் இருக்கும் என்பதும் புரிந்திருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய பிளவு செங்குத்தானதல்ல, ஆனா தொண்டர்கள் மத்தியில கட்சியில் பிளவு இருப்பது மனதுல பதிந்திருக்கு. எடப்பாடி தனது மனநிலையை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை என்பது புரிந்துவிட்ட நிலையில் இப்படியே விட்டால் இந்த இயக்கத்தை காப்பாற்றுவது கஷ்டம் என நிலைப்பாட்டிற்கு பலர் வந்துவிட்டாங்க. இந்த நிலையில தான் திங்கட்கிழமையன்று ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியை சந்தித்து எல்லோரையும் ஒருங்கிணைப்பது பற்றி பேசியிருக்காங்க. இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் சசிகலாவால பாதிக்கப்பட்டவர்களும் இருக்காங்க. ஆனாலும் கட்சி முக்கியம், ஆகவே அவரையும் சேர்த்து ஏதாவது பதவியை கொடுக்கலாம், எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம், கட்சியை வலுப்படுத்துவோம் என்பதை சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமையன்று இந்த சந்திப்பு நடந்திருக்கு. Sengottaiyan, Natham Viswanathan, Thangamani, Velumani, C V Shanmugam, K P Anbazhagan ஆகிய ஆறு முன்னாள் அமைச்சர்கள் முதல்ல தங்களுக்குள் பேசிட்டு எடப்பாடி பழனிசாமியிடம் பேசுவதற்காக போயிருக்காங்க. ஆனா எடப்பாடி இறங்கி வரலையா. இவர்களுக்கும் இவர்களும் விடுவதாகவும் இல்லை. இருதரப்பும் தம்முடைய நிலைப்பாட்டில் உறுதியாகவே இருந்திருக்காங்க.
ஆறு பேர் என்பது சென்று சந்தித்தவர்களின் எண்ணிக்கை தான். இந்த சந்திப்பு நடந்த தினத்தன்று இரவும் அடுத்த நாள் காலையும் பல முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் இவர்களில் சிலரை அழைத்து எங்களிடம் சொன்னாங்க, நாங்களும் வந்திருப்போமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கட்சிக்கு உள்ளிருப்பவர்களிடம் ஓடும் இத்தகைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொள்ள எடப்பாடி தவறுகிறார். நான்கு நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்திக்கும் போது தொண்டர்களின் விருப்பப்படி ஓ பன்னீர்செல்வம் கட்சியை விட்டு நீக்கப்பட்டதாக சொன்னார். தொண்டர்களின் விருப்பமெல்லாம் அல்ல, பொதுக்குழுவில் ஒரு முடிவெடுக்கப்படுது. ஒட்டுமொத்த பொதுக்குழுவும் அதை ஆதரித்தது. அந்த பொதுக்குழுவின் போது மேடையில் இருந்த ஆறு பேர் தான் இப்போது எடப்பாடியை சந்தித்து ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுக்குழுவில் தலைவர் ஒரு முடிவெடுத்தா தலைமை கழகம் ஒரு தீர்மானத்தை எழுதி வந்து வாசித்தால் அதை அத்தனை பேரும் ஆதரிப்பாங்க. இது எல்லா கட்சிகளையுமே சகஜம். குறிப்பா திராவிட இயக்கங்கள்ல இது மிகவும் சகஜம். அதை அதிமுகவில் அடிக்கடி பார்த்திருக்கோம். அம்மாவின் மறைவுக்கு பிறகு அநாதவராக இருக்கிற இந்த இயக்கத்தை காப்பாற்ற சசிகலா தான் ஒரே வழி. ஆகவே சசிகலாவை பொதுச் செயலாளர் ஆக்குவோம் என்ற தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு தான் கை தட்டினாங்க. ஒருவர் கூட எதிர்த்து பேசல. இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்து விட்டார் சசிகலா, தவறு செய்து விட்டார் என்பதால அவரை பொறுப்புல இருந்து நீக்குகிறோம் அப்படின்னு சொன்ன போதும் இதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் கை தட்டினாங்க. இரட்டை தலைமை தான் கட்சிக்கு சரியாக வரும். ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிற தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போதும் அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரு தான் எழுந்து நின்று கைதட்டினாங்க. இரட்டை தலைமை சரியாக வரல, ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியை விட்டு நீக்குகிறோம் என்றாங்க. அதே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரும் கைத்தட்டினாங்க. இதெல்லாம் தொண்டர்களின் உணர்வா? தலைமை ஒரு முடிவெடுத்தா அதுல கட்சியின் நலன் இருக்கும் என நம்புகிற தொண்டர்கள் எண்ணிக்கை அதிமுகவில் மிக அதிகம். இந்த முடிவுகளை எல்லாம் எடுக்க வைத்தவர்கள்ல இந்த ஆறு பேரும் அடக்கம். இவர்கள் தான் இப்போது யார் பெயரையும் சொல்லாம பிரிந்திருப்பவர்களை எல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல சசிகலா, தினகரன் மட்டும் இல்லை, கே சி பழனிசாமியும் அடக்கம். இதை தான் எடப்பாடி கே பழனிசாமி ஏற்க மறுக்கிறார். கட்சி தலைமை ஒரு முடிவெடுத்த போது அதுல தொண்டர்களின் நலன் இருக்கும் என பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும் அல்லாம இந்த ஆறு பேரும் நம்பினாங்க. பாஜகவை விட்டு விலகுவதாக தீர்மானம் போடுவதற்கு முன்பாக இது குறித்து பாஜகவின் தேசிய தலைவர் நட்டாவை பார்த்து சொல்லிவிட்டு வரும்படி சிலரை டெல்லிக்கு அனுப்பினார் எடப்பாடி கே பழனிசாமி. அந்த அணியில வேலுமணியும் இருந்தார். நட்டாவை சந்திக்கும் போது மாநில தலைவர் அண்ணாமலையை கொஞ்சம் அடக்கி வையுங்க, தோழமை தொடர்கிறது என்று சொல்லிவிட்டு இதே போல பேசுவது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு வந்தார்கள். ஆனா எந்த பலனும் இல்லை. அப்படி சொல்லிவிட்டு வந்த நான்கு நாட்கள்ல தலைமை கழகத்துல தீர்மானம் போட்டு பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறியது. இதுல வேலுமணிக்கு உடன்பாடில்லை. ஆகவேதான் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு முதல் ஆளாக பாஜக கூட்டணியில் இணைந்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு பேட்டி கொடுத்தார்.
ஆகவே முன்பே பாஜக கூட்டணி இருக்க வேண்டும் என அவர் நினைத்திருப்பார். ஆனாலும் பொதுச் செயலாளர் ஒரு முடிவெடுத்து விட்டால் அவர் வழியில் விட்டுவிடலாம் என பேசாமல் இருந்திருப்பார். இப்படியாக தலைமை ஒரு கணக்கை போட்டு அது தவறாக முடிந்தா இது போன்ற எதிர்ப்பு குரல்கள் வரத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை யார் கொடுத்தது? ரெண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது ஓ பன்னீர்செல்வம் தானே கட்சியின் ஒருங்கிணைப்பாளர். தேர்தல் நெருங்கிய போது அமைச்சர்கள் அவருடைய வீட்டிற்கு சென்று எடப்பாடி கே பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இரண்டு நாட்கள் போராடினாங்க. எல்லாருமே தவறு செய்தவர்கள் தான். அந்த தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஒவ்வொருவரும் தங்களுக்கு உரிய இடத்தை போராடி தான் பெற வேண்டும். எடப்பாடி போராடினாரு, வெற்றி பெறல. இன்னொரு தோல்வியை அண்ணா திமுக தொண்டர்கள் எதிர்கொள்ள தயாராக இல்லை. எடப்பாடி கே பழனிசாமி இதை புரிந்து கொள்ள வேண்டும்.